ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோவானுக்கு எழுதின சுவிசேஷத்திலே பதிமூன்றாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம். நான் செய்கிறது இன்னதென்று நீ இப்பொழுது அறியாய், இனிமேல் அறிவாய். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இயேசு கிறிஸ்து மேல் வீட்டு அறையிலே இருக்கிறார். அவரோடு கூட பன்னிரெண்டு சீஷர்கள் பந்தியிலே இருக்கிறார்கள். அந்த மேல் வீட்டு அறையில இருக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா செய்தாராம்? தம்முடைய உடைகளை எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விட்டார். இடுப்பிலே ஒரு சீலை மாத்திரம் சுற்றி கொண்டார். வந்து ஒவ்வொரு சீஷருடைய கால்களாக கழுவ ஆரம்பித்தார். கழுவி விட்டு சீலைகளால் துடைக்க ஆரம்பித்தார். அப்பொழுது பேதுருவிடத்தில் வருகிற பொழுது பேதுரு சொன்னாராம், ஆண்டவரே, நீருடைய கால்களை கழுவக்கூடாது என்று சொல்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொன்னார், நான் செய்கிறது என்னது என்று சொல்லி இப்பொழுது நீ அறிய மாட்டாய், ஆனால் இனிமேல் நீ அறிந்து கொள்வாய். ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீ என்னிடத்தில் கால்களை கழுவவில்லை என்று சொன்னார், இனி என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்று ஆண்டவர் சொன்னாராம். உடனே பாருங்க, பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலைகளையும் கூட கழுவும் என்று சொல்லுகிறான். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தபோது ஒரு சாதாரணமான மனிதனாகத்தான் இந்த உலகத்திலே வந்தார். மாம்ச ரூபத்திலே வந்தார். அது மாத்திரமல்ல, அநேகரை விடுதலை ஆக்குவதற்காக வந்தார். பாவத்திலே அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறதற்கு மீட்கும் பொருளாக வந்தார். தம்முடைய ஜீவனை கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே வந்தார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேல் வீட்டார்கள் எல்லாரும் சீஷர்கள் கூடியிருந்தாங்க. இயேசு கிறிஸ்து தம்மை தாழ்த்தினார். பாருங்க, எவ்வளவு பெரிய காரியம் தெரியுமா? இந்த உலகத்தை உண்டாக்கின பரலோக தேவனோடு கூட வாசம் பண்ணுகிற அந்த உன்னதமான தேவகுமாரன் வானத்தை விட்டு கீழே வந்தார். இந்த உலகத்தில் நமக்காக வாழ்ந்தார். அது மாத்திரமல்ல, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கினார், அடிமையாக வந்தார், கால்களை கழுவினாராம். பாருங்க, இது சில சமயத்தில் ரொம்ப கடினமான ஒரு காரியம்தான் புரிந்து கொள்வதற்கு. நம்ம கூட யோசிப்போம், ஏன் ஆண்டவர் மற்றவருடைய கால்களை கழுவ வேண்டும், அது தேவையில்லை என்று கூட யோசிக்கலாம். அப்படி இல்லை அன்பானவர்களே, அவர் தம்மை தாழ்மையாக்கினார், அவர் தம்மை வெறுமையாக மாற்றினார். அவர் அடிமையின் ரூபமாக இந்த உலகத்தில் வந்தார். தன்னை காட்டிலும் பெரியவர் எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனாலும் கூட கர்த்தர் எல்லாரையும் பார்க்கலும் நான் ஒன்றும் இல்லாதவன் என்று சொல்லி அறிவிக்கும்படியாக தம்மையே தாழ்த்தினார். சீஷருடைய கால்களை கழுவ வந்தார். எல்லாருடைய சீஷரும் கால்களை கழுவினார். அந்த இடத்துல பேதுரு சொன்னார், ஆண்டவரே, என் கால்களை கழுவக்கூடாதுன்னு சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து எதிர்மாய் சொன்னாரு, நீ கழுவப்பட வேண்டும், உன் பாவமர நீ சுத்திகரிக்கப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் என்னிடத்திலே உனக்கு பங்கில்லை என்று ஆண்டவர் சொன்னார். அதுதான் அந்த இடத்தில் அர்த்தமாக இருக்கிறது. ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவர் தம் நம்முடைய பாதங்களை கழுவுவதற்காக வந்துவார். நமக்கு உதவி செய்யும்படி வந்தார், நம்மை தூக்கி எடுக்கும்படி வந்தார். வேறு விதமாய் சொல்லப்போனா பாருங்க, நம் பாவம் என்கிற சேற்றில விழுந்து கிடக்கிறோம், அருவருப்பான இடத்துல கிடக்கிறோம், யாரும் நெருங்கி வர முடியாத இடத்துல கிடக்கிறோம். அப்பொழுது யாராவது பக்கத்துல வந்து யாராவது கை தூக்கி ஓடி வருவாங்களா? யாருமே வரமாட்டாங்க. ஆனா பரலோக தேவனாகிய கர்த்தர் மேலே இருந்து இறங்கி வருகிறார், நம்மை தூக்கி எடுக்கும்படி வருகிறார். பாவ சேற்றிலே விழுந்து கிடக்கிற நம்மை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். ஆண்டவர் மகா பரிசுத்தம் உள்ள தேவன், அம்மகா பரிசுத்தம் மீதி நிறைந்திருக்கிற தேவன். அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடிணை எதுவுமே கிடையாது. ஏனென்று கேட்டால் அவர் மகா பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறதுனால அவரை யாரும் நெருங்க முடியாது, அவர் பக்கத்துல கிட்டி சேர முடியாது. ஆனால் அவர் தம்மை தாழ்த்தினார், தம்மை முழுவதுமாய் தாழ்த்தினார், சிலுவையின் மரண பரியந்தம் தாழ்த்தினார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, சிலுவையை சுமக்க வேண்டிய அவசியம் ஆண்டவருக்கு இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்காக சிலுவை சுமந்தார், நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். வேதமத்தான் சொல்லுகிறது, அவர் அவர்தாமே பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் துக்கம் படுக வேண்டிய அவசியம் இல்லை, அவர் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் குற்றமற்ற பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தாராம். வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார், நமக்காக ஊற்றினார், நாம் பிழைக்கும்படியாக ஊற்றினார், நாம் வாழ்வு பெறும்படியாக அவர் தம்மையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார். தம்முடைய சரீரத்தை கொடுத்தார், தம்முடைய ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார், தம்முடைய ஆவியை பிதாவின் கரத்திலே ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கிருபை மகா பெரியது. அவர் நமக்கு செய்து முடித்த காரியங்கள் மகா பெரியவைகளாக இருக்கிறது. அவர் தம்மையே தாழ்த்தினார், தம்மையே தாழ்த்தி அடிமையின் ரூபமாக இந்த உலகத்தில் வந்து நமக்கு சேவை செய்யும்படியாய், நமக்கு உதவி செய்யும்படியாய், பாவத்தில் இருக்கக்கூடிய நம்மை மீட்டெடுத்து மறுபடியுமாய் தேவனோடு கூட ஐக்கியப்படுத்துவதற்காக இந்த உலகத்திலே வந்தார். இன்றைக்கும் கூட அவர் நம்மை முற்று முடிய ரட்சிக்கிறதற்கு வல்லமை உடையவராக இருக்கிறார். பிதாவுடைய சமூகத்திலே அவருடைய வலது பாரசத்திலே அமர்ந்திருக்கிறார். அங்கே இருந்து இன்றைக்கும் நம்மை நமக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே, பிதாவின் சமூகத்திலே வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறாராம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அவர் செய்து முடித்த அந்த மகத்தான அந்த மீட்புக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவர் கொடுத்த அந்த ரட்சிப்புக்காக நன்றி செலுத்துங்கள். அதான் தாவீது சொல்லும் பொழுது, ஆண்டவரே நமக்கு என்னத்தை செலுத்த முடியும், என்னுடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து நான் தொழுது கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஆண்டவருக்கு நாம் எதையுமே கொடுக்க முடியாது, எதையுமே செலுத்த முடியாது. ஏனென்று கேட்டால் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற மீட்பு மகா மகா அருமையானது. அது மீட்பு மகா உயர்வானது. அது அவர் தம்மையே விலை கரைமாக கொடுத்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் கூட அவருடைய பாதங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு வேண்டும், என்னுடைய பாதங்களை கழுவுவதற்கு நான் தகுதியற்றவன் தான். ஏனென்று கேட்டால் யோவான் ஸ்நானகன் இப்படி சொன்னார். பாருங்க, அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரவான் அல்ல என்று சொன்னார். ஆனால் பாருங்க, யோவான் ஸ்நானகனை குறித்து இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார், ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவனிலே யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிறார். அவ்வளவு கனத்துக்குரியவராக யோவான் ஸ்நானகன் இருக்கிறார். அப்படிப்பட்ட யோவான் ஸ்நானகனை என்ன தெரியுமா சொன்னாரு? அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனே, பரலோக தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு இந்த மனு உருவத்திலே நமக்கிடத்திலே வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவாக வந்திருக்கிறார். அவரை நாம் தொடுவதற்கு கூட நாம் பாத்திரவான்கள் அல்ல. அவரை பாதத்திலே தொடுவதற்கு கூட நாம் பாத்திரவான்கள் அல்ல. ஆனால் நீங்கள் அவரை தொழுது கொள்கிற பொழுது அவர் உங்களை ரட்சிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவர் மீது விசுவாசமாக இருக்கிற பொழுது உங்களை மீட்டுக் கொள்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கும் கூட அவருடைய பாதங்களை பிடித்து, ஆண்டவரே நீர் எனக்கு போதும் என்று சொல்லுங்க. என் பாதங்களை மாத்திரமல்ல, என் கைகளையும் என் தலைகளையும் கழுவும் என்று சொல்லி சொல்லுங்க. இன்றைக்கு அவர் உங்களை சுத்திகரிப்பார். இன்றைக்கு அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். அவர் தம்முடைய நீதியினாலே உங்களை நிரப்புவார். இன்றைக்கு அவரை அண்டிக் கொள்ளுங்கள். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே நீர் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற உம்முடைய பிள்ளைகள், ஆண்டவரே அவர்களுக்கு நீ உறுதியான வாழ்வை தரும்படியாய், நிலையான வாழ்வை தரும்படியாய், பரிசுத்த வாழ்வை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்மை பின்பற்றி வருவதற்கு ஏதுவான கிருபைகளை கர்த்தர் பரிபூர்ணமாய் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.